السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய முதல் ஹஜ். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஹஜ்ஜும் ஒன்றாகும். ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டில் இது கடமையாக்கப்பட்டது. அந்த ஆண்டே இதை நிறைவேற்றுவதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் தலைமையில் முஸ்லிம்களை ஹஜ்ஜுக்கு அழைத்துச் செல்லும் பொறுப்பை அண்ணலார் ஒப்படைத்தார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் 300 பேர் கொண்ட குழுவுடன் குர்பானிக்காக 5 பிராணிகளுடனும் ஹஜ்ஜு செய்ய புறப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் சார்பாக 20 பிராணிகளின் கழுத்தில் அடையாள வில்லை மாட்டி குர்பானிக்காக கொடுத்து அனுப்பினார்கள். அதன் பின்பு தௌபா சூராவின் வசனங்களை அறிவிப்பதற்காக அலி ரலியல்லாஹு அவர்களை நபிகளார் அனுப்பினார்கள். எல்லோரும் மினாவில் ஒன்று கூடிய போது அலி ரலியல்லாஹு அவர்கள், எந்த காஃபிரும் சுவனம் புக மாட்டான், இந்த ஆண்டுக்கு பின் முஷ்ரிக்குகள் யாரும் ஹஜ்ஜு செய்திட முடியாது, மேலும் அறியாமை கால சம்பிரதாயப்படி நிர்வாணமாக யாரும் தவாப் செய்திடக்கூடாது என அறிவித்துவிட்டு தௌபா சூராவின் வசனங்களை ஓதினார்கள். இதுவே இஸ்லாத்தின் முதல் ஹஜ். தலைவராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் ஹதீபாக அலி ரலியல்லாஹு அவர்களும், அது ஹதீப்னா உரையாற்றக்கூடியவர்களாக அலி ரலியல்லாஹு அவர்களும் இருந்தார்கள். அவ்வாறு அது என்னன்னு கேட்டால் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். நபிசாசலம் இந்த ஹஜ்ஜு இப்போ தான் அல்லாஹ்வுடைய அந்த வழிகாட்டெல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட இஸ்லாம் கிடைப்பதற்கு முன்பாக மக்காவாசிகளுக்கு அரபுகளும் மக்காவில் காபத்துல்லா சுற்றி ஹஜ்ஜு செய்ய வருவாங்க. ஆனால் அந்த ஹஜ்ஜு எப்படி இருக்குன்னு கேட்டால், அவங்க ஊரில் இருக்கிற அந்த சிலை என்ன செய்வாங்கன்னா தலைமையிலே வச்சுக்கிட்டு வந்து தவாஃப் அடிப்பாங்க. நம்ம சுத்தமாக தவாஃப் செய்வாங்க. சுற்றிட்டு எங்கன்னா வச்சுட்டு அங்கே இருக்க என்ன ஒன்று எடுத்துகிட்டு போகிறது. அல்லது இப்படியும் பண்ணுவாங்க, நிர்வாணமாக பெண்களும் ஆண்கள் வந்து உள்ளூர்காரங்களுடைய ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்குவாங்களாம். அதுதான் இன்னும் புனிதம். இவங்க மக்கள்கிட்ட ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு நம்ம தவாஃப் செஞ்சால் தான் ஹஜ்ஜு கூடும் என்பதாக இப்படி பலவிதமான ஷைத்தானுடைய ஏவல்களை இவங்க என்ன செஞ்சாங்கன்னா பின்பற்றிட்டு இருந்தாங்க. இது ஹஜ்ஜுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்க. அந்த மக்கா முஷ்ரிக்கள் இப்போ அந்த மாதிரி ஹஜ்ஜு முன்னாடி வர்றது, இப்போ நப்சாசலம் இந்த தீன் வர்றதுனால இப்போ மக்கள் மறுபடியும் ஒருவேளை வராமல் போயிட்டா எங்கே நம்ம வருமானம்லாம் போயிருமோ என்பதாகவும் அவங்க பயந்தாங்க. இப்போ மக்கள்லாம் திரும்பிட்டாங்க, திருந்திட்டாங்க அப்படின்னா இதில் வரக்கூடிய இந்த வருமானம்லாம் எப்படி கிடைக்காம போயிரும் என்பதாகவும் பயந்தாங்க அந்த காஃபிர்கள், மக்கத்து குறைஷி காஃபிர்கள். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம்.
மரம் சாட்சி கூறுதல். ஹஜரத் இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் தெரிவித்ததாவது, நாங்கள் ஒரு முறை அண்ணலாருடன் பயணத்தில் இருந்தோம். ஒரு கிராமவாசி அண்ணலாரிடம் வந்தார். அப்போது அண்ணலார் அவரிடம், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் இல்லை, அவனுக்கு யாரும் இணை இல்லை, மேலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதருமாக இருக்கின்றார்கள் என்று சாட்சி பகர் என கூறினார்கள். அதற்கு அந்த கிராமவாசி, தங்களின் இந்த கூற்றுக்கு சாட்சி யார் என கேட்டார். அப்போது அந்த திடல் ஓரமாக இருந்த ஒரு மரத்தை சுட்டி காட்டி, இது சாட்சியாகும் என கூறினார்கள். பிறகு அந்த மரத்தை அண்ணலார் அழைத்ததும் அது தன் இடத்திலிருந்து பெயர்ந்து நபியவர்களின் முன்னால் வந்து நின்றது. அதனிடம் நபிகளார் 3 முறை சாட்சியம் கேட்டார்கள். அந்த மரம் 3 முறை தாங்கள் உண்மையான இறை தூதர்தாம் என கூறிவிட்டு தன் இடத்திற்கே திரும்பியது. சுப்ஹானல்லாஹ். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. காரணமின்றி தொழுகை கலா செய்வது. தங்கடம் ஏதுமின்றி 2 தொழுகைகளை ஒரே நேரத்தில் தொழுபவர் பாவத்தின் வாசல்களில் ஒரு வாசலை அடைந்து விட்டார் என நப்சாசலம் அவர்கள் கூறினார்கள். தங்கடமின்றி 2 தொழுகைகளை ஒரே நேரத்தில் தொழுபவர் பாவத்தின் வாசல்களை ஒரு வாசலை அடைந்து விட்டார் என நப்சாசலம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஏழ்மை மற்றும் குஃப்ரில் இருந்து பாதுகாப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதி ஏழ்மை மற்றும் குஃப்ரில் இருந்து பாதுகாவல் தேடுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அதாபில் கப்ரி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அதாபில் கப்ரி. யா அல்லாஹ், குஃபுர், வறுமை மற்றும் கபரின் வேதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என நபிசாஸ்லம் அவர்கள் அதிகமாக வேண்டினார்கள். அல்லாஹ் நாமளும் அதை பாதம் செஞ்சுக்கலாம். ஐந்தாவது தலைப்பு, நம்ம இந்த மாதிரி துவாலாம் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பெற்றோர்கள் அறிந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம்னா அந்த பிள்ளைங்களுக்கு வளரும் போது நல்ல பண்பு தன்மையோடு வளரும். புரியுதா இஜாஸ்? ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஈதுடைய இரவில் வணங்குதல். ஈதுல் ஃபித்ர் மற்றும் ஈதுல் அல்ஹா ஆகிய 2 இரவுகளில் விழித்து அல்லாஹ்வை எவர் வணங்குவாரோ அவருடைய இதயம் மறுமை நாளில் உயிருடன் இருக்கும், மற்றவர்களின் இதயம் உயிரற்று இருக்கும் என கூறினார்கள். கருத்துரை, ஈதுல் ஃபித்ருடைய 2 இரவு அல்லாஹ்வை வணங்குவதற்கும் ரமலான் மாதம் முழுமையான வெகுமதியை பெறுகின்ற இரவாகும். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. தொழுகையில் சோம்பல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னும் கவனமற்ற தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தம் தொழுகையில் பாராமுகமாக இருப்பார்கள். அவர்கள் பிறருக்கு காண்பிப்பதற்காகவே தொழுகிறார்கள் என சூரா மாஇல் அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. செல்வம் சோதனையே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எனினும் மனிதன் அவனுடைய இறைவன் அவனை சோதித்து பிறகு அவனை கண்ணியப்படுத்தி அவனுக்கு பாக்கியம் அளித்தால் அவன் என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தியுள்ளான் என்று கூறுகிறான். இது அவனுக்கு சோதனையே என சூரா ஃபஜ்ரில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி.
மறுமையில் மூவகை மனிதர்கள் நம் சாசலம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் நரகத்திலிருந்து ஒரு கழுத்து வெளிவரும். அதற்கு பார்ப்பதற்கான இரண்டு கண்களும் கேட்பதற்கான இரண்டு காதுகளும் பேசுவதற்கான ஒரு நாவும் இருக்கும். மூன்று வகை மனிதர்கள் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள் என்று அது கூறும். ஒன்று, உண்மை என தெரிந்தும் அதை மீறி நடந்தவர். இரண்டாவது நபர் அல்லாஹுடன் மற்றொருவரையும் இறைவன் என நினைத்து அழைத்தவர். மூன்றாவது நபர் உருவத்தை வரைந்த ஓவியர். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம், எல்லா வலிகளுக்கும் சிகிச்சை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுக்கு காய்ச்சல், அதாவது ஜுரம் மற்றும் எல்லா வலிகளிலிருந்தும் நிவாரணம் பெறுவதற்காக இந்த துவாவை கற்பித்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். பிஸ்மில்லாஹில் கபீர், அவுது பில்லாஹில் அதீம் மின் ஷர்ரி குல்லி இர்கின் ஆரின் வமின் ஷர்ரி ஹர்ரின் நார். பத்தாவது தலைப்பு அல்லாஹ் அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓ அலியே, மூன்று வகையான காரியங்களை பிற்படுத்தாதீர்கள். மூன்று வகையான காரியங்களை பிற்படுத்தாதீர்கள். ஒன்றாவது தொழுகை, இரண்டாவது ஜனாசாவின் அடக்கம், மூன்றாவது கன்னி பெண்ணின் திருமணம். ஒன்றாவது தொழுகை, இரண்டாவது ஜனாசின் அடக்கம், மூன்றாவது கன்னி பெண்ணின் திருமணம். இந்த மூன்றையும் பிற்படுத்த வேண்டாம் என அலிரல்லா அவர்கள் அழைத்து உபதேசம் செய்தார்கள். நூல் திருமதி. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சுருக்கத்திலே நப்சாசலமுடன் இருந்து அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி, சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.